அந்த நாயை காலையில் வரும்போது நல்ல செருப்பை எடுத்துட்டு வர சொல்லு.
ஆ.
அவன் என்ன செருப்பு அடிக்கிறான்னா இப்போ பேசிட்டு இருக்கும்போது அது என்னங்கிறது நாளைக்கு காலையில் பார்த்துக்கலாம்.
சரி சரி. ஆ. ஆ. சரி சரி.
ஆச்சா, 11:15க்கு அந்த பரன் நாயை வர சொல்லு.
ஆ சரி.
ஸ்பீக்கரில் போட்டிருக்கியா?
என் ஃபோனில் எனக்கு மட்டும்தான் பிரதர் கேட்கும், ஸ்பீக்கர் போட்டாலும்.
சரி ரைட்டு.
ம்.
அந்த நாய் வந்துச்சுன்னா காலையில் வெட்டியே போடுவேன். 11 மணிக்கு அவனை அந்த நாயை வர சொல்லு, செட்டில்மெண்ட்டு.
ம். ம். சரிங்க சார்.
அவன் பற நாய்க்கு அவன் பண்ற தப்பு புரியல, என்ன புடுங்குறான், எங்க பண்றான், என்ன பண்றான்னு தெரியல. லூசு முண்டையாட்டம் பேசுது. இதுக்கு மேல அவனை வச்சுட்டு வேலை வாங்க முடியாது.
சரி.
அப்படியே போக சொல்லு.
சரிங்க.
நாளைக்கு 11:15க்கு வர சொல்லு.
ம்.
அவன் கூலி காசு மட்டும், அதாவது பறையன் வந்து அடிக்கிறான்ல அந்த மூலம் கூலி காசு வாங்கிட்டு போக சொல்லு. அதை வந்து கடவாசல்ல தாளம் போட்டா காசு உண்டு உண்டு. அவன்லாம் வச்சுக்கிட்டு அந்த நாயெல்லாம் வச்சுக்கிட்டு வேலை வாங்க முடியல. கூடா நட்பு கேடா விளையும். இந்த பறநாயே பறநாய் 10-15 முறை சொல்லிட்டேன். இவனுங்கெல்லாம் வந்து இன்னைக்கும் என்னைக்கும் இப்படிதான் இருப்பானுங்க. சோறு கக்கூஸ் அவ்வளோதான். அவன் காதில் விழுந்தாலும் பரவாயில்ல, நீ கேட்டுட்டாலும் பரவாயில்ல, ஊரே கேட்டாலும் பரவாயில்ல, செருப்புல அடிப்பவன. சாவி வாங்கி வச்சிட்டியா?
நான் உள்ளார வச்சுருக்கிறேன் சார்.
வாங்கி வச்சிட்டியா?
ம்.
நாளைக்கு காலையில வந்தால் பரணாயிட்டா சாவி தராத.
சரிங்க.
ஏதோ மறந்து போய் வந்துட்டேன் அப்படி இப்படின்னா மன்னிப்புனாலும் கிடையாது. டீ கிளாஸு எச்ச கிளாஸு கழுவி பொழைச்சிக்கிட்டோம், செத்தா சாப்பிட்டோம். அப்படி நாளைக்கு போகும்போது அதுக்கு தகுந்த மாதிரி ரெக்கார்டு ரெடி பண்ணி ஒழுங்கு பண்ணிடணும்.
ஆ சரி.
திருட்டு தெல்லவாரிக்கு பிறந்தவன். சரி ப்ரோ, நான் இந்த அளவுக்கு கோவப்பட்டது நீ பார்த்துருக்க மாட்டேன்.
ஆ ஓகே ஓகே. ம்.
பார்த்துருக்கியா?
இல்லை இல்லை, அது நீங்கள் போய் எனக்கு தெரியாது என்ன நடந்துச்சு ஏதுன்னு, நீங்கள் பேசுங்க. சொல்லிட்டான்.
இந்த அளவுக்கு நான் கோவம் வந்து எனக்கு வராது.
ஆ.
ஆனால் இன்னைக்கு வந்து ரொம்ப கோவம் ஆயிடுச்சு.
சரி சரி சார்.
இவன் பண்ற ஐயோக்கத்தனம்.
ஆ.
இன்னைக்கு 5-6 முறை ஃபோன் பண்ணிட்டேன்.
ஆ.
6 முறையும் ஃப்ரெண்டுகிட்ட பேசிட்டு இருக்கான்.
ஆ.
சம்பளம் கொடுக்குறது அவன்.
ம்.
அவன் ஃப்ரெண்டுகிட்ட ஃபோன் பண்ணிட்டு மறுபடியும் நான் ஃபோன் பண்ணா எடுப்பான்.
ம்.
அதே மாதிரி 3 நாள், கடைசி 3 நாள்
ம்.
ஃபோனில் சார்ஜ் இல்லைன்னா காசு இல்லைன்னா ஃபோன் வந்தோடனே பண்ணல.
ம். ம்.
இதோட அந்த அந்த ஃபர்ஸ்ட் கேட்டகரியிலே முடிச்சிட்டான். இது ரெண்டாவது கேட்டகரி, மூணாவது கேட்டகரி நம்ம மீறக்கூடாது.
ம். ம். ம்.
இந்த பறையனுங்க அப்படி இருக்கணும். எச்ச கிளாஸ் கழுவிட்டு அப்படி கீழே உட்காரணும். அதை வந்து இந்த திராவிட இயக்கம் திமுக கலைஞர் பண்ண அயோக்கியத்தனத்துல இது ஒண்ணு. சரி ப்ரோ,
ம்.
கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கேன், விட்டுரு. அந்த நாயை பக்கத்துல இருந்தாலும் சவுண்டு கேட்டாலும் அவன் நாய்க்கு தெரிஞ்சாலும் உருப்படியா எங்க போய் தொலை சொல்லு.
ம்.
11:30 மணிக்கு நல்ல செருப்பா ஏற்றுறது, அவன்கிட்ட நல்ல செருப்பு வாங்கிட்டு சொல்லு.
ம்.
எவன் அடிக்கிறான்னு பார்க்கலாம்.
ம். ம். சரி.
நான் கொன்னு போடுவேன், நான் கொன்னே போடுவேன். பரக்கூரிய சரியா? 11:15க்கு நான் வந்துருவேன். 11:30க்கு அவன் ஊர்ல இருக்க அத்தனை பேருக்கு கூட்ட சொல்லு. நான் சிங்கிள். வச்சுட்டுமா? வச்சுட்டுமா?
சரி, நான் சொல்லிடுறேன்.
ஓகே.